மணி அண்ட் relationship ரெண்டையுமே எப்படி ரியல் லைஃப்பில் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாங்க அப்படின்ற ஒரு பியூட்டிஃபுல்லான சக்ஸஸ் ஸ்டோரியை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இவங்க நம்மளுடைய ஓல்டு கிளைண்ட் தான். relationship ஆல்ரெடி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டாங்க. மணி அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய இம்பார்ட்டண்டான திங்ஸாக இருந்தது. ஸோ அதற்காக லைஃப் கோச் வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் ஃபஸ்ட்டே நிறைய கைடன்ஸ் எல்லாமே கொடுத்தாச்சு. ஸோ இதில் நம்மளுடைய சேனல்லையே அவங்களுக்கு கொடுத்த சில விஷயங்கள் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். என்னென்னா, மணிக்கு வந்து கிராட்டிடியூட் செலுத்துறது அண்ட் வந்து இந்த உண்டியல் தாந்திரிகம், அதை வந்து நான் போட்டிருந்தேன். மண் உண்டியல் தாந்திரிகம் நீங்கள் செக் பண்ணல, நீங்கள் மணிக்காக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்கன்னா அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த உண்டியலில் வந்து அவங்க பண்ணி கரெக்டாக ஃபார்ட்டி எயித் டேயில் வந்து அவங்களோட போனஸ் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதுவுமே நான் மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் கொடுத்து ட்ரை பண்ணி அது ஒர்க் ஆகும்போது தான் வந்து மேக்ஸிமம் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து இருக்கும். ஸோ அந்த அந்த ஒரு உண்டியலுமே அவங்களுக்கு சக்ஸஸ் கொடுத்துச்சு. அண்ட் ரெகுலராக வந்து கிராட்டிடியூட் எழுதி எனக்கு சென்ட் பண்ணிட்டு தான் அவங்க தூங்குவாங்க தூங்குவாங்க. நிறைய டைம் வந்து லேட்டாலாம் வந்திருக்காங்க டேக்ஸ்லாம் ஃபைல் பண்ணும்போது. பட் எனிஹவ் அவங்களுக்கு அவங்க வந்து எனக்கு வந்து மணி சார்ந்த அந்த பயிற்சிகள் அவங்க லைஃப் கோச்சில் போயிட்டு இருக்கும்போது அந்த கிராட்டிடியூட் எழுதி எனக்கு சென்ட் பண்ணாமல் அவங்க தூங்குனதே இல்லை. நிறைய சக்ஸஸ் வந்து அவங்களுக்கு நடந்திருக்கு. சின்ன சின்ன மிராக்கிள்ஸ் வந்து லைக் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் வந்து போகிறாங்க, ஏதாவது அப்ரூவல் வாங்கணும் அப்படின்னா அது எல்லாமே கரெக்டாக அந்த நேரத்திலே கிடைச்சது. ஒரு சில நேரங்களில் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் வரப்போ இவங்க ஹாஸ்டலில் தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. இந்த ஆடியோ கேட்கும்போது உங்களுக்கே புரியும். ஏதாவது ஃபங்க்ஷன்ஸுக்கு வந்து மாமியார் கூட நம்ம பேசுவோமா, அவங்க பேசிடுவாங்களா அப்படின்றதுக்காகலாம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுவாங்க. அது எல்லாமே அவங்களுக்கு நடந்திருக்கு. இப்போ வந்து மணிக்காக தான் அவங்க பண்ணிட்டுருக்காங்க. ஃபுல் ஃபோக்கஸ்டு அதுதான், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக. Because அவங்களோட பார்ட்னர் வந்து அப்ராடில் இருக்காங்க. இவங்க மணி பொதுவாக வரணும் நம்ம லைஃப்குள்ளே, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு லைஃப் கோச்சில் இந்த கிராட்டிடியூட் அண்ட் அட்வான்ஸ் ஹோப்பன் பண்ணணும் எல்லாமே நான் அவங்களுக்கு கொடுத்துருந்தேன். இந்த அட்வான்ஸ் ஹோப்பன் போனால் இதெல்லாம் பண்ண பண்ண இவங்களுக்குமே வந்து போனஸ் வந்ததை நான் சொன்ன மாதிரி, ப்ளஸ் அவங்களோட பார்ட்னருக்குமே வந்து ஒரு ஹை ப்ராஜெக்ட் வந்து இப்போ சைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து முக்கியமாக வந்து என்னென்னா, அவங்களுக்கு ஒரு லாட்ரி வந்து வின் பண்ணியிருந்தாங்க. That's not a big amount, but anyhow அவங்க வந்து லாட்ரி வந்து வின் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது அவங்களுடைய பிஸ்னஸ்க்காக அந்த லேண்ட் அந்த மாதிரி சில சில ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை அவங்க பண்ணி முடித்தோடனே அவங்க ரிட்டர்ன் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோடனே அதோட அந்த ஹோல் லைஃப்பில் அவங்களுக்கு நிறைய மிராக்கல்ஸ் நடந்தது. அது எல்லாத்தையுமே வந்து அவங்க ஷேர் பண்ணுறேன் நமக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க ரிலேஷன்ஷிப்காக வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணதை வந்து நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தோம் நம்மளுடைய ஓல்ட் சேனலில். இப்போ நம்ம இங்கே நான் இவங்க ஸ்டோரியிலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இவங்களுக்கு நிறைய நேரங்களில் டைமே இருக்காது, ஆடிட்டிங் ஃபீல்டில் இருக்கனால. ஸோ டைமே இல்லாட்டினாலுமே லேட் நைட்டில் வந்தால் கூட அந்த கிராட்டிடியூட் பயிற்சிகள் எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தூங்குவாங்க. ஹாஸ்டலில் இருக்காங்க, நிறையா வந்து அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது என்ன தான் இருந்தாலும். ஏன்னா நிறைய வந்து அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் அவங்களுக்கு. தன்னை சுற்றி வந்து நட்பு வட்டாரம் இருக்கும். அவங்க வந்து அவங்களுடைய உறவுகள் கூட சந்தோஷமாக இருக்கும் பார்த்தா அவங்க லோ ஆகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருந்துமே அவங்க அந்த வைப்ரேஷனை வந்து ஹையாக வந்து மெயின்டைன் பண்ணதில் தான் இவங்களோட அந்த சக்ஸஸ்க்கே காரணம். இப்போவுமே வந்துட்டு நிறைய வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனில் தான் அவங்க பேசுவாங்க.
நீங்களும் உங்களுடைய பியூட்டிஃபுல்லான relationship ஐ மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா லா ஆஃப் அட்ராக்ஷனோட பேசிக்ஸ்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் வித் பவர்ஃபுல்லான ஸ்பெல்ஸோட forty eight days relationship program நம்ம கிட்ட இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. இல்லை உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, மணி ரிலேட்டடாகவும் பிஸ்னஸ் ரிலேட்டடாகவும் ஜாப் ரிலேட்டடாக ஹெல்த் ரிலேட்டடாக அப்படின்னா நீங்கள் வந்து ஹோப்பனோப்பனோ ப்ரேயர்ஸ் கூட எடுத்துக்கலாம். Ho'oponopono basic, advance, E F T tapping, law of attraction எல்லாத்தையும் சேர்ந்து சிக்ஸ்டி டேஸ் ப்ரோக்ராமாக அது இருக்கும். இந்த ப்ரோக்ராமை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ அவங்களோட பியூட்டிஃபுல்லான அந்த சக்ஸஸ் ஸ்டோரியை நம்ம எல்லாரும் கேட்கலாம்.
மேம் ரொம்ப ரொம்ப thank you so much ma'am. என்னோட இந்த கதையை சொல்லணுன்னா அது அவ்வளோ பெரிய கதை. ஏன்னா எல்லா விதத்துலேயுமே எல்லா விதத்துலேயுமே எனக்கு வந்து நிறைய குழப்பங்கள், கஷ்டங்கள் எல்லாமே இருந்துச்சு. நீங்கள் உங்ககிட்ட பேசும்போது ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் அதிகமாக நீங்கள் பேசலை, ஆனால் நீங்கள் பேசின விதம் எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையாக வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தீங்க, எல்லா மெத்தடுமே எனக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா நான் இங்கே ஹாஸ்டலில் இருக்கேன், இப்பயும் இங்கே தான் இருக்கேன், ஹாஸ்டலில் இருக்கேன். ஹாஸ்டலில் நான் எப்படி பண்ணுறது எல்லாமே எனக்கு சொல்லிக் கொடுத்தீங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க கிட்ட கவுன்சிலிங் எடுத்தேன். ஆனால் அவங்க சொல்கிற முறை எல்லாமே இந்த டயத்தில் பண்ணணும், இப்படி பண்ணணும் அப்படின்னு. ஆனால் நீங்கள் வந்து எனக்கு எப்படி பண்ணுறது ஒரு ஹாஸ்டலில் இருக்கும்போது எனக்கு ஏற்ற மாதிரி, என் வேலைக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே சொல்லிக் கொடுத்தீங்க. Thank you so much ma'am. நீங்கள் சொன்ன மாதிரி கிராட்டிடியூட், மெடிடேஷன், நீங்கள் வந்து எனக்கு ஸ்கிரிப்டிங் பண்ணுறதுக்கெலாம் வ நல்ல மெத்தட் சொன்னீங்க. இன்னும் நிறைய மெத்தட் வந்து எனக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. எனக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிக் கொடுத்தீங்க. ரொம்ப thank you so much ma'am. அது எல்லாமே நான் வந்து நம்பிக்கையோடு ஃபாலோ பண்ணேன். ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு நம்பிக்கை இல்லை, உங்களுக்கே தெரியும். அந்த ஃபஸ்ட்டு ஒரு மாதம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஒரு குழப்பமான மனநிலைமையில இருக்கும்போது நீங்கள் தான் வந்து கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்தீங்க, என்ன இந்த தூரத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்கீங்க. அப்போது ஹாஸ்டலில் இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க கூட வந்து வெளியில் யாராவது அவங்க விரும்புகிற பையன் கூட போகும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அப்போது நீங்கள் சொன்னீங்க அது ஒரு அறிகுறியாலாம் எடுத்துக்கிறணும், வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி எனக்குள்ளே ஃபஸ்ட்டு நான் ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் க்ரியேட் ஆச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி எப்போவுமே ஒரு மேஜிக் நடக்கும், மேஜிக் நடக்கும் அப்படின்னு தான். இவர் என்கிட்ட பேசி கிட்டத்தட்ட ஒம்பது மாதம் ஆயிடுச்சு. நல்ல சண்டை. ஹாஸ்டலுக்கு கூட வந்து என்னை பார்க்க வரலை. வீட்லேயும் என்கிட்ட வந்து ஹாஸ்டல்லேருந்து பேசுகிறது கிடையாது. நான் வீட்டுக்கு அமௌண்ட் மட்டும் போட்டு விடுவேன். ஆனால் யாருமே என்கிட்ட எங்கள் வீட்லேயும் பேசலை, அவரும் பேசலை. இப்படி இவ்வளோ பிரச்சனைகள் நான் சந்திச்சுக்கிட்டு இருந்தபோது தான் நான் உங்கள் வீடியோ பார்த்து உங்ககிட்ட நான் கிளாஸ் எடுத்தேன். நீங்கள் எனக்கு அவ்வளோ கைட் பண்ணீங்க. எப்போ எந்த சந்தேகனாலும் தீர்த்து வைப்பீங்க. ரொம்ப thanks ma'am. எனக்கு இவ்வளோ வயசாயிருச்சு, சின்ன சின்ன பிள்ளைங்களுக்குலாம் கூட கல்யாணம் நடக்கும்போது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் ஊர் பக்கமே போகலை, ஹாஸ்டல்லே தான் இருந்தேன். இப்பயும் இங்கே தான் இருக்கேன், உங்களுக்கு தெரியும்ல. அதுக்கப்புறம் தான் ஒரு நாள் வந்துட்டு ஆகஸ்ட் மாதம் அவர் வந்து திடீர்னு மெயில் பண்ணியிருந்திருக்கார் போல், நான் பார்க்கல. சரி, ஆகஸ்ட் பதினஞ்சு போகும்போது தான் நான் எடுத்து ஃபோன்லாம் வந்து நிறைய ஹேங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் டெலீட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் சொன்னீங்க எல்லா சோஷியல் மீடியா எதுவுமே இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஸோ இந்த இன்ஸ்டாகிராமு எல்லாமே டெலீட் பண்ணியிருந்தேன் மேம். இந்த ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் மட்டும்தான் இருந்துச்சு என்கிட்ட. ஸோ அதனால் எனக்கு தெரியலை, ஆஃபீஸில் இருக்க நம்பர் அவருக்கு தெரியாதுன்றனால எனக்கு வாட்ஸ்அப்பில் இது பண்ணலை போல் அவர். அப்போ மெயில் வந்திருந்தது, நான் இப்படி நான் வெளிநாடுக்கு நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு மேக்ஸிமம் முடிகிற மாதிரி இருக்குது, நீ வந்து என்னோடய லைஃப்பில் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்க, ரொம்ப நன்றி, நீ என் மேலே கோபமாக இருக்கன்னு எனக்கு தெரியும், என் மேலேயும் தப்பு இருக்குது, சாரி அப்படின்னு கேட்டிருந்தாரு. எனக்கு அந்த கோபம் இருந்துக்கிட்டே இருந்தது. இவருக்காக நம்ம வந்து பாரு ஹாஸ்டலில் இருக்கோம், ஆனால் இந்த பர்சன் இப்படி பண்ணுது அப்படின்ற மாதிரி எனக்கு நிறைய கஷ்டங்கள் இருந்துச்சு. ஆனால் நான் ஆகஸ்ட்டு அவர் ஃபஸ்ட்டே அனுப்பியிருக்காரு, நான் பதினஞ்சு தான் பார்த்துருக்கேன். பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் தான் நான் உங்ககிட்ட பேசினேன், நீங்கள் கால் பண்ணுங்க அவர்கிட்ட பண்ணி பேசவான்னு கேட்டு நீங்கள் கண்டிப்பாக பண்ணி பேசுங்க அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு முன்னாடியும் சில மெத்தடு சொல்லியிருந்தீங்க. நான் அந்த மெத்தட் எல்லாமே ஃபாலோ பண்ணிவிட்டு நான் பண்ணி பேசும்போது அழுதாரு, ரொம்ப அழுதாரு மேம். இப்படி உன்னால் ப உன்னால் நான் புரிஞ்சுக்காம என்னால் நீ கஷ்டப்பட்டு உன்னால் நான் கஷ்டப்பட்டு இப்படி ஆயிடுச்சு லைஃப், இப்போ எனக்கு அது ரொம்ப நெருங்கி வர மாதிரி இருக்குது ஜாப்பு, நான் இப்போ போனாலும் நான் வர்றதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும் அப்படின்னோடனே ரொம்ப அழுது. அப்போ அழுதுட்டு இருக்கும்போது அவங்க என்ன மறுபடியும் அந்த பொண்ணுக்கிட்ட தான் பேசுகிறான் வைக்கிறான்னு சொன்னோட்டியும் சரி அவங்க அப்பயே வாங்கி ஃபோன் பண்ணி ஆனால் திட்டிட்டு கட் பண்ணிட்டாங்க மேம். ரொம்ப எனக்கு சங்கடமாயிடுச்சு. உங்ககிட்ட சொன்னேன்ல மேம். ஆனால் எப்படி என்ன நடந்துச்சுன்னே தெரில மேம். இப்போது செப்டம்பரில் திடீர்னு வந்து இல்லை என்ன வெளிநாடுக்கு போயிட்டா வந்தால் டூ இயர்ஸ் ஆகும், உங்கள் வீட்டில் நீ பேச முடிஞ்சால் பேசி வேணால் சொல்லு, நாங்கள் ரெஜிஸ்டர் மேரேஜ் வேணால் பண்ணி வைக்கிறோம், உங்கள் வீட்டிலேருந்து வர சொல்லு, ரெண்டு வருஷம் கழிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. நான் திரும்பவும் உங்ககிட்ட கேட்டேன், நீங்கள் திரும்பவும் அப்பா கிட்ட அம்மா கிட்ட பேசும்போது மெத்தடு சொன்னீங்க. அவங்களுமேவும் சரி பண்ணி பண்ணிக்கலாம் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே வந்துட்டாங்க மேம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேம். இப்போது எங்கள் கல்யாணம் ரொம்ப கிராண்டாக நடக்காட்டியும் ரெண்டு வீட்டோட சம்மதத்தோட ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இன்னும் அதுக்கடுத்து ரெண்டு வருஷம் அவர் கழிச்சு இங்கே வர்றப்ப கண்டிப்பாக நல்லபடியாக மேரேஜ் பண்ணி வைக்கிறோம் தான் மேம் சொல்லியிருக்காங்க. இப்போ எங்கள் மாமி சொல்லியிருக்கா, இங்கே வீட்டில் வந்து கூட நீ தங்கு, எதுக்கு ஹாஸ்டலில் தங்கிக்கிட்டு இருக்க, அதான் ரெஜிஸ்டர் மேரேஜ் முடிஞ்சிருக்குல்ல, எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் நீ வான்னு சொல்கிற அளவுக்கு அவ்வளோ மாற்றம் நடந்திருக்கு மேம். எல்லாமே உங்களால தான். Thank you universe, thank you so much ma'am, ரொம்ப ரொம்ப நன்றி மேம். இப்போ நானும் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த செவன் டேஸ் ஃப்ரீ ஒர்க் ஷாப்பில் கூட சொன்னீங்கல்ல மேம், நல்லா கிராண்டாக மேரேஜ் நடக்கிறதுக்காக அதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மேம். ஏன்னா கொஞ்சம் என்னதான் இருந்தாலும் நம்ம நகை போடணும்ல மேம், அதுக்காக நான் இப்போ வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். சீக்கிரமாக அந்த கிராண்டாக மேரேஜ் நடந்த உடனேவும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் மேம். அவரும் ரெண்டு வருஷம் கழிச்சு திரும்ப இங்கே வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, அதுக்காகவும் நான் பணம் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ அந்த ரெண்டு விஷயமும் நடந்த உடனே நான் கண்டிப்பாக இன்னொரு success story கண்டிப்பாக சொல்லுவேன் மேம். பிரபஞ்சத்தோட உதவினால ரொம்ப நன்றி மேம், ரொம்ப நன்றி. Thank you universe.